கம்பத்தில் கம்பத்தில் ஒரு நேதாஜி ஆசிரமம்னு ஒன்று இருக்குது. அங்கே முதியோர்களும் நிறையா பேர் இருக்காங்க. இல்லை, முதியோர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அதே சமயம் குழந்தைகளும் நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்படி இந்த ஆசிரமத்துக்கு இன்னைக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்க வந்திருக்கிறோம். அனிமைய மாதா திருவிழா, அதுக்காக வேண்டி சாப்பாடு கொடுக்குறக்காண்டி வந்திருக்கிறோம். கம்பத்தில் இருக்கிற இந்த நேதாஜி ஆசிரமத்தில். ஏக்கா, நீங்கள் தான் நீங்கள் ப இதை க பார்க்குறவங்களா?
ஆமாம்,
இந்த இவங்க தான் இதை பார்க்குறாங்க நேதாஜி ஆசிரமத்தில் இருந்து.
நானே டீச்சர் அனுமந்தம்பட்டியில் வேலை பார்த்து இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
ஆ
நாங்களே இருபத்தஞ்சி வருஷமாக நடத்துகிறோம்.
ஆ ஆ சொல்லுங்கக்கா.
ஆ ஆமாம், முதியோர் இல்லம் தனியாக, பிள்ளைங்களுக்கு தனியாக இருக்குது.
நேதாஜி ஆசிரமம். ஆ ஆ ஆ
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக நடத்திகிட்ருக்கோம்.
ம்
உங்களுடைய ஆதரவெல்லாம் எங்களுக்கு வேணும்.
ஆ
வாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்கள்.
ஆ
எங்களுக்கு நிறைய தேவைகள்லாம் இருக்குது.
இருக்குது. ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வச்சா சொல்லுங்கக்கா.
ஆ ஃபங்க்ஷன் வச்சா கொடுங்க.
ஆ
உங்கள் வீட்டு விசேஷங்க, கல்யாண நாள், குழந்தைய பிறந்த நாள், இந்த நினைவு நாள், பெரியவங்களோட முதியோர்களோட நினைவு நாள் எல்லாத்தையும் இங்கே வந்து கொண்டாடுங்க.
ஆ ம் இங்கே வந்து கொடுக்க சொல்லுங்கக்கா.
இங்கே வந்து கொண்டாடுங்க, கொடுங்க.
கொடுங்க. ஆ நாங்கள் சமைச்சுக்கிறோம் சொல்லுங்க.
ஒரு நேரம் ஒரு நேரம் உணவு எங்களுக்கு கிடைக்குதுன்னா அது பெரிய விஷயம் எங்களுக்கு.
பொருளை மட்டும் கொடுக்க சொல்லுங்க. ஆ இந்த ஆசிரமம்.
கடவுள் எங்களுக்கு ஒருத்தரை அனுப்பி விட்றாருன்னா அது அவருடைய சித்தமாக நினைக்கிறோம் நாங்கள்.
ம் ஆசிரமம் ஆசிரமம் பேர் சொல்லுங்கக்கா.
அதனால் வாங்க, எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க. நேதாஜி ஆதரவற்றோர் முதியோர் இல்லம், கம்பம்,
ஆ ஆ ஊர் அட்ரஸ்ஸு கம்பன்.
கம்பம் நேதாஜி நகர்.
அது வந்தாலே போதும். ம் இன்னும் வேறு என்னக்கா சொல்கிறீங்க? குழந்தைகளை பற்றி சொல்லுங்கள்.
பிள்ளைங்க ரொம்ப வருஷமாக வளர்ந்தவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ அதை சொல்லுங்கள்.
படிச்சுட்டு வேலை பார்க்குறாங்க.
ஆ
நிறைய பிள்ளைங்க இங்கேருந்து பயனடைஞ்சிட்டு போயிருக்காங்க.
ஆ
ஆதரவு இல்லாத பிள்ளைங்களத்தையும் மொதல் வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆ
அவங்கெல்லாம் படித்து நல்லா வேலைக்கு போயிட்டாங்க. கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோடு இருக்காங்க.
இந்த பிள்ளைங்களா?
இவங்க இப்போ படிச்சுட்டு இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க.
ம் இவங்களுக்கு படிப்பு செலவுலாங்க்கா?
எல்லாமே நாங்கள் தான் பார்க்குறோம். எங்கள் பையன் ரெண்டு பேரும் இன்ஜினியராக இருக்காங்க.
சரி.
இதெல்லாம் எங்களோட சொந்த கட்டடம், சொந்த இடம்.
ஆ ஆ
நாங்களே வாங்கி கட்டி செய்கிறோம். ஒரு உதவி பண்ணுவோம், இந்த உலகத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு சாவோன்னு செஞ்சுட்ருக்கோம்.
ஆ அப்போ உங்கள் சொந்த இதில் முயற்சியில் செய்கிறீங்க.
எங்களோட சொந்த இடம், சொந்த வேலை, சொந்த நாங்களாக சேவை, நாங்களே இடம், நாங்களே எல்லாம் பண்ணி ஏதாவது பண்ணணும்.
ம்
இந்த உலகத்தில் என்னத்த பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம்னு இல்லாமல் அப்படின்னு செஞ்சுட்டு. ம் அப்படின்னு செஞ்சுட்ருக்கோம்.
ம் ம் சரிக்கா. அப்புறம் எ- எத்தனை பேர் வந்தாலும் வச்சுக்கிருவீங்க?
இல்லை, நம்மளுக்கு இப்போ பொம்பளை பொம்பளைய வந்து இன்னும் ஒரு மூணு பேர் சேர்க்கலாம், அவ்வளோதான் இடம்.
ஆ ஆ ஆயிருச்சு.
ஆம்பளைகளுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. மொத்தம் நம்மளுக்கு இட வசதியை வச்சு அவங்க கவர்மெண்ட் எத்தனை பேர் தான் வைக்கணும்னு ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ஆ
பொம்பளைங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர், ஆம்பளைங்கன்னா ஒரு பத்து பேர், அவ்வளோதான். ஏற்கனவே சேர்ந்துட்டாங்க.
ஆ
இன்னும் ரெண்டு மூணு பேர் பொம்பளைய வேணால் சேர்க்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளவுதே. ஆ, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கெல்லாம்
அது வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட அப்பா அம்மா. அவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகி.
ம் நில்லுங்க நில்லுங்கள. இவங்க
சோ சுதந்திர போராட்ட தியாகி எங்கள் வீட்டுக்காரோட அப்பா.
ஆ
அவர் வந்து இந்திய தேசிய இராணுவ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் முத முத உருவாக்குனப்ப கவிழ்தாரா இருந்தவர்.
ஆ
நம்ம நாட்டுக்காக உழைச்சி உயிர் விட்டவர்.
சரி.
அவருடைய ஞாபகார்த்தமாகவே இந்த நேதாஜின்னு பேர் வச்சு இந்த இல்லத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
ஆ ஆ அப்போ இவங்க யார்? அவங்க ஆ
அது எங்கள் அத்தை, எங்கள் மாமியார், அது எங்கள் ஐயா, எங்கள் அம்மா.
இவங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், அவங்களும் இறக்க சுபாவம் உள்ளவங்க ரொம்ப, நாலு பேரும்.
ஆ ம்
அதனால அவங்க நாலு பேர் படத்தையும் வச்சுருக்கோம் நாங்கள்.
சரிக்கா.
அவங்ககிட்ட இருந்து வந்ததுனால எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு இறக்க சுபாவம் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
நல்லா உங்கள் தொழில் சேவை சிறக்கணுமுக்கா.
ஆமாம்,
நல்லா இன்னும் நீங்கள் நிறையா பேருக்கு நிறையா இன்னும் ஹெல்ப் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி நாங்களும் சொல்கிறோம், எங்கே எங்கே விசேஷம் வைக்கிறாலோ அங்கே கொண்டு வந்து கொஞ்சம் உதவ சொல்கிறோம்.
சொல்லுங்க. வீட்டு விசேஷங்களை இங்கே வந்து கொண்டாட சொல்லுங்க.
ம் இன்னைக்கு எங்கள் வீட்டு விசேஷம் இல்லைக்கா, எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நாங்கள் வந்து கொண்டாட வந்திருக்கிறோம்.
ஆ அது மாதிரி ஒவ்வொருத்தரோட வீட்டு விசேஷங்களுக்கு வர சொல்லுங்க.
ஆ
எங்க நோட்டு
தள்ளுமா நாங்கப்பா என்ன எடுங்க.
எங்க பானை?
இன்னைக்கு எங்கள் வீட்டு விசேஷம். எங்கள் எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நாங்கள் வந்து இங்கே வந்து கொண்டாட வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம், இங்கிட்டு வா.
இந்த அக்கா கூட பார்த்துக்கோங்க.
பேனா பேனா பேர் எழுதுங்க. ஏன் இது என்னது
சொல்லவா?
கட் பண்ணவான்னு.
பேர்?
வேணாம், இது பெரிய வீடியோ.
பேனா எதுக்கு என் பேர் எழுதணுமா?
இங்கே அக்கா வாங்க அக்கா. அக்கா இந்த அக்கா அக்காவோட நாங்கள் இன்னைக்கு விசேஷத்தை கொண்டாடுறோம். இங்கே பேரனுக்கு பிறந்த நாள், அந்த விசேஷத்தை இங்கே வந்து நாங்கள் கொண்டாட வந்திருக்கோம். இந்த அக்கா கூட இன்னைக்கு இந்த அக்கா இந்த அக்காவோட இருக்கிறவங்க ஆதரவற்றவங்களோட வந்து நாங்கள் கொண்டாட வந்திருக்கோம். உங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும், இங்கனக்குள்ளே உள்ளவங்க ஏதாச்சும் உதவி செய்யணும்னு நினச்சா கம்பம் நேதாஜி ஆதரவற்றோர் இல்லத்துக்கு அக்காவோட தொடர்பு கொண்டுக்கங்க. அக்கா எல்லாரையும் நல்லா சிறந்த முறையில் பார்க்குறாங்க. நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம். சமையல்லாம் பாருங்கப்பா. ச
தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் அதை
ஆ ஆ சரிக்கா.
அது ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடட்டவங்க நம்ம ரொம்ப லேட் பண்ண.
சரி வாங்க, இந்த சாப்பிட்றாங்க
சொல்லு, நம்பர் கொடுத்துருங்கம்மா.
பேர்
கொடுத்துறோம்.
அவங்க நம்பர் சொல்லுங்க.
எழுதணுங்களா?
இல்லை செவ்வாய்
அக்கா நம்பர் சொல்லுங்க அக்கா.
நீ தேவையில்லாமலாம் பண்ணாதீங்க.
ஒரு நிமிஷம் உங்கள் நம்பரை சொல்லுங்க அக்கா. உங்கள் நம்பரை சொல்லுங்க.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தொன்று நாற்பத்தொன்று பதிமூணு.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தொன்று நாற்பத்தொன்று பதிமூணு. இதே அந்த அக்காவுடைய நம்பரு. உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும், நல்லது எல்லா ஏதாச்சும் சமைச்சு கொடுக்கணும்னு நினச்சா இந்த அக்காக்கிட்ட நான் தொடர்பு கொண்டுக்கங்க. இந்த நம்பர் சொல்லிட்டாக பார்த்துக்கோங்க. சாப்பாடு எல்லாமே நல்லா செஞ்சு வச்சுருக்குறாங்க. பிள்ளைகளுக்கு இந்த கொடுத்துட்டாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க.
ம் சொல்லு. இங்கிட்டு வா
ப்ரேயர் சொல்லுமா.
தம்பி, எங்கிட்டு கொண்டு வாங்க. நிகில், உனக்கு தான் இன்னைக்கு பர்த்டே கொண்டாடணும். இங்கே நில்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லணும்ல.
ம்
ஆ சொல்லு.
கும்பிடு வா.
இன்று பிறந்தநாள் காணும் குழந்தை செல்வம் நிகில் அவர்கள் நீடூழி வாழவும் நல்ல உடல்நலம் பெற்று வாழவும் இறைவா உங்களை வேண்டுகிறோம்.
ப்ரேயர் பண்ணும்.
இறைவா எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். இன்று பிறந்தநாள் காணும் குழந்தை செல்வம் நிகில் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பிறந்தநாள் காணும் குழந்தை செல்வம் நிகில் அவர்கள்
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
மரியாதைக்குரிய சுதாகர் ஜோசி அவர்கள்,
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
மரியாதைக்குரிய நியான் செல்வி அவர்கள்
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
இருட்டா இருக்குது.
வாழ்க வளமுடன்.
மற்றும் மரியாதைக்குரிய அவர்கள் குடும்பத்தார்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
அருள் பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீண்டாயுள், செல்வம், யாப்புகள், ஞானம், உயிர்வாழ்வும். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பதாகவும் வழிநடத்துவதுமாக அமையுமாக. இறைவா, எங்களுக்கு இந்த நல்லுணவை தந்தமைக்காக உமக்கு நன்றி போற்றுகின்றோம், புகழ்கின்றோம். நன்றி இறைவா.
சாப்பிடுங்க. நீ நல்லா சிரிச்ச, அப்புறம் திரும்பிக்கிட்ட முன்னாடி. ஆ ஆ ஆமாம், எல்லாமே படிச்சு முடிச்சு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கோம். டிகிரி
ரொம்ப நன்றி
அப்படியே
ஏக்கா.
யாராச்சும் இருப்பாங்க.
அக்கா, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஆ ரொம்ப நன்றி,
எங்களை எங்கள் சாப்பாட்டை நீங்கள் ஏற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிக்கா.
ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு நேரம் சிறப்பான உணவு கொடுத்ததுக்கு உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி.
நன்றிக்கா.